ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாள் உங்களோடு கூட சாராளின் வாழ்விலிருந்து இரண்டாவது காரியத்தை நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். அதற்காக நான் வைத்துள்ள தலைப்பு சாராள் சிறந்த பெண்மணி என்று சொல்லி, சாராள் சிறந்த பெண்மணி என்று சொல்லி உங்களோடு கூட சாராளை குறித்தான காரியங்களை பகிர வந்துள்ளேன். ஏன் சாராளை ஒரு நல்ல பெண்மணி என்று சொல்லலாம், குணசாலியான பெண்மணி என்று சொல்லலாம், சிறந்த பெண்மணி என்று கூறுகிறீர்கள் என்பதற்கு மூன்று விதமான காரியங்களை உங்கள் முன்பாக வரிசைப்படுத்த இருக்கின்றேன். முதலாவதாக, சாராளை வாக்கு பண்ணப்பட்ட பிள்ளையின் தாய் என்று சொல்லி நான் குறிப்பிடுகிறேன். சாராள் வாக்கு பண்ணப்பட்ட ஈசாக்குடைய தாயாக இருக்கிறாள் என்று சொல்லி நான் உங்கள் முன்பாக சாராளை சிறந்த பெண்மணியாக காண்பிக்க நான் விரும்புகின்றேன். சாராளுக்கும் ஆபிரகாமுக்கும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பிள்ளையாக ஈசாக்கு பிறக்கிறார் என்று சொல்லி ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனத்தில் வாசிக்கலாம். வருகிற வருஷத்தில் குறித்த காலத்திலே சாராள் உனக்கு பெறப்போகிற ஈசாக்கோடே நான் என் உடன்படிக்கையை ஏற்படுத்துவேன் என்று சொல்லி ஆண்டவர் என்ன வாக்கு பண்ணுகிறார் என்று சொன்னால், உனக்கும் சாராளுக்கும் ஒரு பிள்ளையை கொடுப்பேன், அந்த பிள்ளையோடு கூட என்னுடைய உடன்படிக்கையை ஏற்படுத்துவேன் என்று சொல்லி அண்ட சராசரங்களை உருவாக்கின ஆண்டவர் கூறுகிறதை வந்து இங்கே காணுகிறோம். இந்த இடத்துல வந்து நமக்குள்ள ஒரு சிறிய ஒரு கேள்வி வரும். இந்த ஈசாக்கு பிறப்பதற்கு சாராளும் ஆபிரகாமும் காரணமாக இருக்கிறார்கள். ஆனால் ஆபிரகாமை பற்றிதான குறிப்பிலே நாம் தியானித்த பொழுது நான் ஆபிரகாமை வந்து ஒரு நல்ல தகப்பன் என்று சொல்லி உங்களுக்கு முன்பாக வந்து அவரை குறித்தான காரியங்களை வந்து நான் பகிர்ந்து கொண்டேன். ஆனால் இங்கே சாராளை இன்னும் ஒரு படி அதற்கு மேலாக உயர்த்தி அவளை ஒரு சிறந்த தாயாக உங்கள் முன்பாக வந்து நான் ஏன் காண்பித்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால், ஆபிரகாமிற்கு ஈசாக்கு மாத்திரம் பிள்ளை அல்ல. ஈசாக்குக்கு முன்பதாகவே இஸ்மவேல் பிறந்திருந்தான் ஆகாரின் மூலமாக. ஈசாக்குக்கு பின்பாக கேத்துராள் என்கிற ஒரு பெண்ணை வந்து ஆபிரகாம் மணமுடிக்கிறார். அவளுக்கும் பிள்ளைகள் இருந்தது என்று சொல்லி நாம் ஆதியாகமம் இருபத்தைந்து அதிகாரத்தில் பார்க்கலாம். ஆதியாகமம் இருபத்தைந்து ஒன்று இரண்டை உங்களுக்காக வாசிக்கிறேன். ஆபிரகாம் கேத்துராள் என்னும் பேர் கொண்ட ஒரு ஸ்திரீயை விவாகம் பண்ணியிருந்தான். அவள் அவனுக்கு சிம்ரானையும் யக்ஷானையும் மேதானையும் மீதியானையும் இஸ்பாக்கையும் சூவாகையும் பெற்றாள் என்று சொல்லி இங்கே காணுகிறோம். எனவே இங்கே ஆபிரகாமுக்கு பிள்ளைகள் இருந்தார்கள், சாராளுக்கு வாக்கு பண்ணப்பட்ட ஒரே ஒரு குமாரன் இருந்தான் என்று சொல்லி இங்கே காணுகிறோம். இந்த இடத்துல வந்து ஆபிரகாமிற்கு மூன்று மனைவிகள் இருப்பதை வேதாகமம் காண்பிக்கிறது. ஆகாரின் மூலமாக இஸ்மவேலும், சாராளின் மூலமாக ஈசாக்கும், கேத்துராள் மூலமாக ஆறு ஆண் குழந்தைகளும் ஆபிரகாமுக்கு இருந்தார்கள் என்று சொல்லி காணுகிறோம். ஆனால் இங்கே ஏன் நான் சாராளை சிறந்த பெண்மணி என்கிறேன் என்று சொன்னால், அது முதலாவதாக உங்கள் முன்பாக சொல்லக்கூடிய வாக்கு பண்ணப்பட்ட பிள்ளையின் தாய், அதுதான் இங்கே சிறப்பு. ஆபிரகாமுக்கு இஸ்மவேலும் பிள்ளைதான், கேத்துராளின் பிள்ளைகளும் பிள்ளைகள் தான். ஆனால் வாக்கு பண்ணப்பட்ட பிள்ளை யாருடைய வயிற்றில் பிறந்தது என்று சொன்னால் சாராளின் வயிற்றில் தான் பிறந்தது. இதை சாராள் தீர்மானிக்கவில்லை, ஆபிரகாமும் தீர்மானிக்கவில்லை, ஆண்டவர் தீர்மானித்தார். இவர்கள் ஒரு பிள்ளை கொடுப்பேன், இந்த பிள்ளையின் மூலமாக தான் நான் மொத்த உலகத்தையும் குறிப்பாக ஆவிக்குரிய பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கப் போகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் அவர்களோடு கூட உடன்படிக்கை பண்ணினார். எனவே சாராள் வாக்கு பண்ணப்பட்ட ஒரு குழந்தையின் தாயாய் இருப்பதனால் அவள் சிறந்தவள் என்று சொல்லி நான் கருதுகிறேன். அது மாத்திரமல்ல, இதை குறித்து ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் பதினாலிருந்து நாம் தொடர்ந்து வாசிப்போம் என்று சொன்னால், ஆபிரகாம் வந்து ஆபிரகாம் தன்னுடைய குமாரனாகிய இஸ்மவேலுக்காக வந்து அவர் பரிந்து பேசுகிறதை காணுகிறோம். இப்பொழுது ஈசாக்கு பிறக்கவில்லை, இஸ்மவேல் மாத்திரம் ஆபிரகாமுக்கு இருக்கிறார். இந்த இஸ்மவேலை ஆசீர்வதிக்கும்படி ஆபிரகாம் ஆண்டவரிடம் வந்து பேசுகிறார். அந்த பகுதியை வந்து நாம் இங்கே வாசிப்போம். ஆதியாகமம் பதினேழு பதினேழில், அப்பொழுது ஆபிரகாம் முகங்குப்புற விழுந்து நகைத்து, நூறு வயதானவனுக்கு பிள்ளை பிறக்குமோ, தொண்ணூறு வயதான சாராள் பிள்ளை பெறுவாளோ என்று தன் இருதயத்திலே சொல்லிக்கொண்டு இப்பொழுது இஸ்மவேலுக்காக ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறார். என்ன ஜெபம்? இஸ்மவேல் உமக்கு முன்பாக பிழைப்பானாக என்று ஆபிரகாம் தேவனிடத்தில் விண்ணப்பம் பண்ணினான். தான் கண் முன்பாக பார்த்து கொண்டிருக்கிற தன்னுடைய ரத்தமும் சதையுமான இஸ்மவேலை ஆசீர்வதிக்கும்படிக்கு இங்கே ஆபிரகாம் பேசுவதை வந்து காணுகிறோம். ஆனால் அதற்கு ஆண்டவர் என்ன பதில் கூறுகிறார், அதுதான் ஆண்டவருக்கும் மனிதனுக்குள்ள ஒரு வித்தியாசம். அவன் ஆபிரகாம் ஒரு இயற்கையான ஒரு அன்போடு கூட தன் பிள்ளையை ஆசீர்வதிக்கும்படிக்கு ஆண்டவரிடத்தில் வேண்டுகிறார். ஆனால் ஆண்டவர் ஆண்டவர் அல்லவா, அவர் என்ன பதில் கூறுகிறார் என்று சொல்லி பத்தொன்பதாவது வசனத்துல வாசிப்போம். அப்பொழுது தேவன், உன் மனைவியாகிய சாராள் நிச்சயமாய் உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள். அந்த இடத்துல அவர் சொல்றாரு, வேற எதுவுமே அவர் பேசவில்லை. அந்த இடத்துல சொல்றாரு, நீ என்ன வேணாலும் சொல்லிட்டு போ, ஆனா நான் வந்து இந்த சாராள் மூலமாகத்தான் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பிள்ளையை உனக்கு கொடுப்பேன் என்று சொல்லி அவர் கூறுகிறதை பார்ப்போம். தொடர்ந்து வாசிப்போம். அவனுக்கு ஈசாக்கு என்று பெயரிடுவாயாக. பெயரையும் ஆண்டவரே சூட்டுகிறார். என் உடன்படிக்கையை அவனுக்கும் அவனுக்கு பின்வரும் அவன் சந்ததிக்கும் நித்திய உடன்படிக்கையாக ஸ்தாபிப்பேன். பிள்ளை பிறக்கவே இல்லை. ஒரு ராஜா இருப்பார் என்று சொன்னால் அவருக்கு அநேக மனைவிகள் இருக்கும். ஆனால் முதலாவது எந்த மனைவி அந்த ராஜாவோடு திருமணம் செய்யப்படுகிறாளோ அவள்தான் ராஜஸ்திரி. இங்கே கூட ராஜஸ்திரி யார் என்று சொன்னால் சாராள் தான். இந்த சாராளின் மூலமாகத்தான் நான் உன்னை ஆசீர்வதிக்க போகிறேன், நான் இவள் மூலமாக ஒரு பிள்ளை கொடுக்க போகிறேன், அந்த பிள்ளையின் பெயர் ஈசாக்கு என்று சொல்லி அந்த பிள்ளையோடு கூட என் உடன்படிக்கை எடுத்துவேன். மாத்திரமல்ல, பின்வரும் சந்ததியோடும் கூட என் உடன்படிக்கை ஏற்படுத்துவேன் என்கிறார். இந்த பதில் வந்து எந்த கேள்விக்கான பதில் தெரியுமா? தகப்பனுக்கு ஆண்டவர் கொடுத்த பதில் இன்னொரு பிள்ளையை பத்தி பேசுகிறார். அதோடு கூட ஆண்டவர் விட்டுவிடவில்லை. இந்த இஸ்மவேலுக்காக ஆபிரகாம் ஜெபித்தபடினாலே அதற்கு அடுத்த வசனத்தில் ஆண்டவர் பதில் கொடுக்கிறார். இஸ்மவேலுக்காகவும் நீ செய்த விண்ணப்பத்தை கேட்டேன், நான் அவனை ஆசீர்வதித்து அவனை மிகவும் அதிகமாக பலுகவும் பெருகவும் பண்ணுவேன், அவன் பன்னிரண்டு பிரபுக்களை பெறுவான், அவனை பெரிய ஜாதியாக்குவேன் என்று சொல்லி அவனுடைய ஜெபத்துக்கான பதிலை அப்படி தட்டிவிடவில்லை. அவர் வந்து அவனையும் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்றார். அதோடு ஆண்டவர் விட்டு விட்டுவிடவில்லை. இருபத்தாறாம் வசனத்துல மறுபடியும் வருகிறார். ஓகே, நீ உன்னுடைய குமாரனை இஸ்மவேலுக்காக ஜெபித்தாய், நான் அவனை ஆசீர்வதிக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லிவிட்டு மறுபடியுமாக ஈசாக்கு இடத்துல வருகிறார். இன்னும் சொல்ல போனால் சாராள் இடத்துக்கு வருகிறார். இருபத்தொன்னுல வருகிற வருஷத்தில் நீ இன்னும் ரொம்ப காலம்லாம் காத்திருக்க வேண்டாம், இன்னும் அநேக ஆண்டுகள்லாம் காத்திருக்க வேண்டாம், வருகிற வருஷத்தில் குறித்த காலத்திலே சாராள் உனக்கு பெறப்போகிற ஈசாக்கோடே நான் என் உடன்படிக்கையை ஏற்படுத்துவேன் என்றார். மறுபடியும் ஆண்டவர் சொல்றாரு, நான் இஸ்மவேலை ஆசீர்வதிப்பேன், ஆனால் என் உடன்படிக்கை யாரோடு தான் ஏற்படுத்துவேன்னா ஈசாக்கை யார் பெறுகிறாளோ, இந்த ஈசாக்கு யாருடைய வயிற்றில பெறப்போகிறாளோ அவர்களோடு கூட ஏற்படுத்துவேன் என்கிறார். எனவே இந்த ஈசாக்கை கர்ப்பம் தரித்த ஒரு அற்புதமான தாயாய் சாராளை ஆண்டவர் தெரிவு செய்தபடினாலே அவளை வந்து நான் ஒரு சிறந்த ஒரு தாயாக வந்து நான் கருதுகிறேன். இரண்டாவதாக அவளை ஜாதிகளின் தாய் என்று சொல்லி இதே ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல பார்ப்போம்னா, நான் அவளை ஆசீர்வதித்து, யாரை? சாராளை ஆசீர்வதித்து அவளாலே உனக்கு ஒரு குமாரனையும் தருவேன், அவள் ஜாதிகளுக்கு தாயாகவும் அவளாலே ஜாதிகளின் ராஜாக்கள் உண்டாகவும் அவளை ஆசீர்வதிப்பேன் என்கிறார். முதலாவதாக அவள் வாக்கு தந்த பண்ணப்பட்ட பிள்ளையின் தாயாய் இருக்கிறாள். இரண்டாவதாக அவள் ஜாதிகளுக்கு தாயாய் இருக்கிறாள். எப்படி ஜாதிகளுக்கு தாயாய் மாற முடியும் என்று சொன்னால் இந்த ஈசாக்கின் மூலமாக தான் மாற முடியும். அதையும் ஆண்டவர் தெளிவாக சொல்கிறார். இந்த சாராள் உனக்கு ஒரு குழந்தையை பெறப்போகிறாள், இந்த குழந்தையின் வாரிசுகள், இந்த குழந்தையின் வம்ச வழியாக வரப்போகிறவர்கள் பல ஜாதிகளாக பிரிவார்கள் சொல்லி நாம் எல்லோருக்குமே தெரியும். இந்த ஈசாக்குக்கு இரு பிள்ளைகள், அதுல யாக்கோபு அவனுடைய சந்ததிகள் பனிரெண்டு பேர். இந்த பனிரெண்டு கோத்திரங்களாக பிரிகிறார்கள். அநேக கிளைகள் இந்த கோத்திரங்களிலிருந்து உருவாவது நாம் எல்லோரும் அறிந்ததே. இந்த கோத்திரங்களில் இருந்து வெறும் ஜாதிகள் மாத்திரமல்ல, இந்த ஜாதிகளிலிருந்து ராஜாக்கள் புறப்படுவார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. எப்பொழுது இந்த பிள்ளை பிறக்காததற்கு முன்பே இந்த வம்ச வழியிலே வந்து ராஜாக்கள் பிறப்பார்கள் என்று சொல்லி வேதம் கூறுகிறது. ஆபிரகாமின் மனைவியாக சாராளின் வயிற்றில் பிறந்த இந்த ஈசாக்கின் மூலமாக தான் அநேக கோத்திரங்களும் ஜாதிகளும் உருவாகிறார்கள். இந்த ஜாதியிலிருந்து ராஜாக்கள் தோன்றுகிறார்கள். முதலிலே ஒரு சாமானிய ஒரு மனிதர்களாய் வாழக்கூடிய இந்த கோத்திரங்களிலிருந்து ஆண்டவர் முதலாவதாக தாவீதை ராஜாவாக ஆண்டவர் தெரிவு செய்து கொள்கிறார். பின்பதாக சாலமோன், அப்படி வரிசையாக வருகிறது. ஒருவேளை இந்த பனிரெண்டு கோத்திரங்கள் வந்து இரண்டாக பிரிந்து நம்ம எல்லோருக்கும் தெரியும். ஆனாலும் கூட கடைசி வரைக்கும் தாவீதுக்காக ஒரு விளக்கு வந்து அணையாமல் எரிந்து கொண்டே வந்ததை வந்து நம் வேதத்தில் காண முடியும். கடைசியில் அது எங்கே வந்து முடிகிறதுனா அது இயேசு ராஜாவில் வந்து முடிகிறதை காணுகிறோம். இந்த இயேசு ராஜாவை யார் யாரெல்லாம் சொந்த தெய்வமாக ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் எல்லாருமே யாரின் பிள்ளைகளாக மாறுகிறார்கள்? இந்த ஆபிரகாம் சாராளின் பிள்ளைகளாக மாறத்தக்கதான ஒரு கிருபையை ஆண்டவர் கொடுக்கதை காணுகிறோம். எனவே அவள் ஜாதிகளின் தாயாய் இருப்பதினால் அவளை நான் வந்து சிறந்த தாயாக நான் காண்கிறேன். மூன்றாவதாக சாராள் ஒரு பக்தி உள்ள தாயாக காணப்பட்டாள் என்று சொல்லி நம்மால் காண முடிகிறது. ஒரு பக்தி உள்ள தாய் வளர்க்கிற பிள்ளை எப்படி இருக்கும் என்பதற்கு ஈசாக்கே ஒரு நல்ல உதாரணமாக வந்து நாம் எடுத்துக்கொள்ளலாம். முதலாவதாக அந்த அவள் சாராள் வந்து ஒரு பக்தி உள்ள தாயாய் தன் பிள்ளையை வளர்த்திருக்கிறாள் என்பதற்கு அநேக காரியங்கள் இருந்தாலும் இதிலிருந்து மூன்று காரியங்களை உங்கள் முன்பாக வைக்க நான் ஆசைப்படுகிறேன். முதலாவதாக ஈசாக்கை ஒரு கீழ்ப்படுதல் உள்ள பிள்ளையாக சாராள் வளர்த்திருந்தாள். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த ஆதியாகமம் இருபத்தி மூணாம் அதிகாரம் முழுவதும் பார்க்கும் பொழுது அந்த மோரியா மலையில் இந்த ஈசாக்கை பலியிடுவதற்காக ஆபிரகாம் வந்து அந்த ஈசாக்கை அழைத்து கொண்டு போவதும், அவர் கடைசியாக இருபத்தி மூணு ஒன்பதுல வந்து அந்த க அவருடைய கரங்கள் கால்கள்லாம் கட்டப்பட்டு அந்த பலிபீடம் போல செய்யப்பட்ட அந்த கட்டைகள் மேலே வந்து ஈசாக்கை அந்த கட்டைகளை அடுக்கி அதன் மேல் ஈசாக்கை அவர் படுக்க வைத்தது முதற்கொண்டு கடைசியாக ஆண்டவர் இடைப்பட்டு அந்த பிள்ளையை பிழைக்க வைக்கும் வரைக்கும் ஈசாக்கு வந்து கீழ்ப்படுதல் உள்ளவனாக காணப்பட்டான். இந்த கீழ்ப்படுதல் எப்படி வந்திருக்குன்னா, இது ஒரே நாளில் வந்திருக்குமா? நிச்சயமாக அல்ல. அது சிறு வயதிலிருந்து தன்னுடைய இளம் பிராயம், வாலிபம் எல்லாத்துலேயுமே இருக்கும்போது மாத்திரமே இப்பேற்பட்ட அர்ப்பணிப்புக்குள்ளாய் நம்முடைய பிள்ளைகளை வந்து நாம் நடத்தி செல்ல முடியும். நம்முடைய பிள்ளைகள் வந்து ஒரு கீழ்ப்படுதல் உள்ள பிள்ளைகளாக காணப்படுகிறார்களா? நாம் அவர்களை கீழ்ப்படுதல் உள்ள பிள்ளைகளாக வளர்க்கிறோமா என்று சொல்லி நாம் கொஞ்சம் ஆராய்ந்து பார்ப்போம். நம்ம ஒருவேளை பெற்றோரிடம் கேட்போம்னா அவங்க அநேக நேரங்களை சொல்லுவாங்க, எல்லாவற்றுக்கும் கீழ்ப்படிய மாட்டாங்க, சிலவற்றுக்கு கீழ்ப்படிவாங்க, சிலவற்றை அவங்க லகுவாக எடுத்துக்கொள்வார்கள் என்று சொல்லி நாம சொல்வோம். ஆனால் இங்கே ஈசாக்கு வந்து ஒரு சாதாரண காரியத்திற்கல்ல, தன் ஜீவன் போக போகிறது என்று சொல்லி அறிந்தும் கூட அவன் மரண பரியந்தம் தன்னுடைய தகப்பனுக்கு கீழ்ப்படிந்ததை காணுகிறோம். இந்த இடத்துல பார்க்கும் பொழுது ஒருவேளை வந்து இது சாராளால் மாத்திரம்தான் இது சாத்தியமா என்று சொன்னால், ஒருவேளை இந்த பிள்ளை வளர்ப்பை குறித்து நாம் ஒரு பட்டிமன்றம் போல ஒரு கருத்தரங்கு நடத்துவோம் என்று சொன்னால், பிள்ளை வளர்ப்பில் தகப்பன் தாய் இரண்டு பேருக்குமே சமமான பொறுப்புகள் இருக்கிறது என்று சொல்லி நம்ம வாதாடி கொண்டே வந்தாலும் கடைசியாக ஒரு மயிரிழையில் என்னை கேட்டால் நான் சொல்வேன், தாய்க்கு தான் அதிக பொறுப்பு இருக்குன்னு சொல்லி. காரணம், தகப்பனுடைய பெரும்பாலான காரியங்கள் வந்து அது வீட்டிற்கு வெளியில் இருக்கும். ஆனால் தாய் இருபத்தி நாலு மணி நேரம் தன்னுடைய பிள்ளைகளோடே அவள் இருக்கக்கூடியவள். அவருடைய அவர்கள் வாயை திறந்து எதையும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவருடைய உணர்வுகள் மூலமாகவே அவருடைய உள்ளத்தின் கிடங்கைகளை அறியக்கூடியவளாக தாய் இருக்கிறாள். எனவே ஈசாக்கை ஒரு நல்ல ஒரு கீழ்ப்படுதலுள்ள பிள்ளையாய் சாராள் வளர்த்திருப்பாள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இரண்டாவதாக, விட்டு கொடுக்கும் மனப்பான்மை உடைய ஒரு பிள்ளையாய் சாராள் வளர்த்திருந்தாள்னு சொல்லி நான் கருதுகிறேன். எங்கே என்று சொல்லி நமக்கே தெரியும். ஆதியாகமம் இருபத்தாறு அதிகாரம் இருபது இருபத்தொன்றாம் வசனங்களை எல்லாம் நாம் பார்ப்போம் என்று சொன்னால், கேரார் ஒரு மேய்ப்பர் வந்து அந்த நீரூற்றுக்காக வந்து வாக்குவாதம் செய்து காணுகிறோம். ஏற்கனவே ஆபிரகாம் ஆண்டு அனுபவித்த தூற்று போன அந்த துறவுகளை வந்து ஈசாக்கின் மேய்ப்பர்கள் வந்து தோன்றாங்க. ஆனால் தண்ணீரை கண்டவுடன் இந்த கேரார் மேய்ப்பர் என்ன செய்கிறார்கள்? இது என்னுடையது என்கிறார்கள். உடனே அடுத்த இடத்துக்கு போறாங்க, அங்க தூர்க்கிறார்கள், அங்கேயும் நீரை காண்கிறார்கள். இப்பொழுது வாக்குவாதம் பண்ணுகிறார்கள், இது எங்களுடைய என்று சொல்லி. ஆனால் அவன் அந்த இடத்துல வந்து அவர்களோடு வாக்குவாதம் பண்ணவில்லை, அவன் சண்டை பண்ணவில்லை. அவன் சமாதானமாக அதை விட்டு கொடுத்து விட்டு தனக்கான ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுக்கும் வரை காத்திருந்து அவன் பெற்றுக்கொண்டதை வந்து அந்த அதிகாரத்தின் பிற்பகுதியில் வந்து நம்மால் காண முடிகிறது. எப்படி ஒருவனால் இவ்வளவு எளிதாக விட்டு கொடுக்க முடியும் என்று சொல்லி கருதுவோம் என்று சொன்னால், இதுவும் நிச்சயமாக அது வீட்டில் இருந்தான் ஆரம்பமாகும். அநேக நேரங்களை சொல்லுவோம், நம்முடைய பிள்ளைகளுடைய அநேக குணாதிசயங்கள் வந்து அவங்க வகுப்பறையில் வந்து அவர்கள் கற்றுக்கொள்கிறார் என்று சொல்லி. என்னை கேட்டால் நான் சொல்வேன், பிள்ளையின் முதல் வகுப்பறை அது வீடுதான். இன்னும் சொல்ல போனால் அது தாயின் மடியாகத்தான் இருக்கும். ஏனென்று சொன்னால் அனைத்து காரியங்களுமே அவள் பெரும்பாலும் தன்னுடைய தாயின் வாய்மொழி மூலமாக, செய்கைகள் மூலமாக, வாழ்க்கையின் மூலமாக கற்றுக்கொள்கிறாள் என்று சொல்லி கருத முடியும். உதாரணமாக பார்ப்போம்னு சொன்னா, நம்ம அநேக நேரங்களை பார்த்தா இந்த விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை வந்து நிறைய இடங்களை வந்து காணப்படவே காணப்படாது. ஆனால் இந்த ஈசாக்கு இடத்துல வந்து எப்படி காணப்படும் என்று சொன்னால், நிச்சயமாக பெற்றோர், குறிப்பாக சாராள் வந்து விட்டு கொடுக்கக்கூடிய காரியம் குணாதிசயங்களை வந்து அவள் கற்றுக் கொடுத்திருப்பாள் என்று சொல்லி கருதுகிறேன். உதாரணமாக ஒரு வீட்டில் இரண்டோ மூன்று பிள்ளைகளோ இருப்பான்னு சொன்னால் விட்டு கொடுத்தல் வந்து கொஞ்சம் எளிதாக இருக்கும் பிற்காலத்திலே. எப்படி என்று சொன்னால், ஒருவேளை ரெண்டு பிள்ளைங்க இருப்பாங்கன்னா அந்த பெரிய பிள்ளைகிட்ட வந்து அப்பா அம்மா சொல்லுவாங்க, அவன் சின்ன பையன் தானே, நீ கொஞ்சம் விட்டு கொடுத்து போகக்கூடாதா என்பார்கள். சில நேரங்களில் சிறிய பிள்ளைகளையும் விட்டு கொடுக்க அவர்கள் வந்து சொல்வதை வந்து காணுகிறோம். அந்த சின்ன பிள்ளைகிட்ட சொல்லுவாங்க, கண்ணா அண்ணே பெரியவன் தானே, அண்ணனுக்கு கொஞ்சம் ஷேர் கொஞ்சம் கூட கொடுக்கலாம்ல அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் இங்கே அதற்கான எந்த வாய்ப்புகளும் ஈசாக்குக்கு வந்து வழங்கப்படவில்லை. காரணம், அவன் ஒரே பிள்ளை, ஒத்தைக்கு ஒரு பிள்ளை. அவன் விட்டு கொடுக்க வேண்டிய காரியங்கள் அவன் இளம் பிராயம் முதற்கொண்டு அவன் செய்திருக்கவே மாட்டான். ஆனால் எப்படி அவனால் செய்ய முடிந்தது என்று சொன்னால் அது கண்டிப்பாக அவன் வீட்டிலே கற்றுக் கொடுக்கப்பட்ட அந்த படிப்பினை தான் பிற்காலத்தில் இந்த ஒரு நல்ல குணாதிசயத்தை அவன் வெளிப்படுத்துவதற்கு அவனுக்கு ஆதாரமாக அமைந்தது என்று சொல்லி நான் கருதுகிறேன். மூன்றாவதாக சாராள் ஒரு பக்தியுள்ள தாய் என்பதற்கு மூன்றாவதாக நான் எடுத்துக்கொண்ட காரியம் ஈசாக்கை தியான வாழ்வுடையவனாய் வளர்த்திருந்தாள் என்று சொல்லி. காரணம், தியான வாழ்வு என்பது நமக்கு தெரியும், ஒரு ஆவிக்குரிய காரியம். இதையும் நாம் வெளியே கற்றுக்கொள்ள முடியாது. சபைகளிலே நாம் கற்றுக்கொள்வது நம்ம எல்லாருக்கும் தெரிந்துதான். ஆனால் அதை காட்டிலும் அதிகமான நேரம் வந்து நம்முடைய பிள்ளைகள் வந்து நம்முடைய குடும்பத்தில் நம்ம வீட்டில் தான் இருக்காங்க. எனவே அதிகமான காரியங்களை பெற்றோர் மூலமாக தான் கற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி நான் கருதுகிறேன். எப்படி என்று சொன்னால், நம்ம வீட்டில் நாம் வேதம் வாசிப்பதை, நாம் ஜெபிப்பதை நம் பிள்ளைகள் பார்ப்பார்கள் என்று சொன்னால் அவர்கள் வந்து செய்வார்கள். நம்முடைய வாழ்க்கையுடைய ஆவிக்குரிய அளவுகோல் எது என்று சொன்னால் நம்முடைய பிள்ளைகள் தான். நம்முடைய பிள்ளைகளிடத்துல கேட்டால் அவங்க கரெக்டாக நம்மளை சொல்லிடுவாங்க, எங்கள் அம்மா இவ்வளோ நேரம் ஜெபம் பண்ணுவாங்க, எங்கள் அப்பா இவ்வளோ நேரம் பைபிள் படிப்பாங்க, இவ்வளோ நேரம் ஆவிக்குரிய காரியங்களுக்கு வந்து அவர்கள் முக்கியத்துவம் கொடுப்பார்கள்னு சொல்லி நம்முடைய பிள்ளைகள் வந்து ரொம்ப அழகாய் நம்மை குறித்து சொல்லிவிடுவார்கள். எனவே நாம் எப்படி இருக்கிறோமோ நம்மை போல தான் நம்முடைய பிள்ளைகள் வந்து பிரதிபலிப்பார்கள். இங்கே ஈசாக்கு தியான வாழ்வுடையனாய் காணப்பட்டான். எப்பொழுது? நடுத்தர வயதில் அல்ல, அவன் வயோதிபன் ஆன பின்பல்ல, வாலிபனாயிருக்கும் பொழுது. வேதம் சொல்லுகிறது இருபத்தி நாலு அறுபத்தி மூன்றில் அவன் சாயங்கால நேரத்தில் அவன் தியானம் பண்ணி கொண்டு அவன் வந்தான் என்று சொல்லி. அவன் தியானம் பண்ணி கொண்டு வந்த அந்த நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அது ஒரு மாலை நேரம். அதுவும் குறிப்பாய் அந்த நேரத்தில் வந்து அவன் ஜெபிக்கணுமா என்று கூட நமக்குள்ள சில கேள்விகள் எல்லாம். காரணம், அவனுக்கு இப்ப ரொம்ப தீவிரமா பெண் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், பெண்ணை பார்க்க போயிருக்கிறார்கள். எனவே அந்த பெண்ணை குறித்ததான நினைவுகளோடும் கனவுகளோடும் கூட அவன் இருந்திருக்கலாம். இது தவறு என்று கூட நாம் சொல்ல முடியாது. காரணம், தன் வாழ்நாள் முழுவதும் தன்னோடு கூட வாழக்கூடிய நடக்கக்கூடிய ஒரு பெண்மணிக்காக அவன் காத்திருக்கிறான். அந்த பெண் எப்படி இருப்பாள் என்று சொல்லி தெரியாது. ஒரு உயரமா இருப்பாளா, குட்டையா இருப்பாளா, கருப்பா இருப்பாளா, சிகப்பா இருப்பாளா, ஒரு நீண்ட முடியுடைய பெண்ணா இருப்பாளா, அல்லது சுருட்ட முடியுடைய பெண்ணா இருப்பாள், எத்தனையோ எண்ணங்கள் இருக்கும். இது எதுவுமே தவறு கிடையாது. ஆனால் இவன் அந்த எண்ணங்கள் உனக்குள்ள இல்லாமல் இருந்திருக்காது. ஆனால் அந்த எண்ண ஓட்டத்திற்காக தன்னுடைய தியான வாழ்க்கையை தியாகம் செய்யவில்லை. இதுதான் இங்கே நம்ம காணக்கூடிய ஒரு காரியமாய் காணப்படுகிறது. இவனும் வாலிபனாய் இருந்தான். தனக்கான மனவாட்டிக்காக ஒரு வேளை கூட ஜெபித்து கொண்டு கூட இருந்திருக்கலாம். அவன் தியான வாழ்க்கை உடையவனாய் இருந்தான்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளை குறித்து நம்முடைய காரியம் என்னவாய் காணப்படுகிறது? இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளை குறித்து சொல்ல முடியுமா? என்னுடைய மகன், என்னுடைய மகள் தினமும் வேதம் வாசிக்கிறாள், தினமும் ஜெபிக்கிறாள் என்று சொல்லி. ஒருவேளை இப்படியெல்லாம் செய்கிறாங்களான்னு சொல்லி நம்ம ஒரு கேள்வி எழுப்போம்னா அவங்க சொல்லுவாங்களே, இல்லை இல்லை நாங்கள் எல்லாம் சேர்ந்து தினமும் காலையில் நான் குடும்ப ஜெபம் பண்ணுவோம்னு சொல்லி. குடும்ப ஜெபம் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக குடும்பத்தில் ஒவ்வொரு அங்கத்தினர்களும் அதில் பங்கு பெற வேண்டும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் தனிப்பட்ட விதத்தில் நம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரோடு கூட தொடர்பு வைத்திருக்கிறார்களா என்று சொல்லி ஒரு கேள்வி எழும் என்று சொன்னால் நாம் என்ன பதிலை சொல்ல போகிறோம்? சொல்ல முடியுமா நம்மளால? என்னுடைய பிள்ளை காலையில் ஐந்துலேருந்து ஐந்தரை மணி வரைக்கும் ஜெபிப்பா, அல்லது ஆறுலேருந்து ஆறரை மணி வரைக்கும் ஜெபிப்பா, அல்லது இரவு நேரத்தில் ஒம்போதுலேருந்து பத்து மணி வரைக்கும் என் மகள் ஜெபிப்பான்னு சொல்ல முடியுமா? என்னுடைய மகன் வந்து இத்தனை அதிகாரங்களை அவன் படிப்பான், இவ்வளோ நேரம் அவன் வந்து அவன் வேதம் வாசிப்பான் என்று நம்மால் சொல்ல முடியுமா? ஆனால் இப்பேற்பட்ட ஒரு கேள்விகள் நமக்குள்ளாக எழும் என்று சொன்னால் நம்மால் வந்து தைரியமாக நம்முடைய பிள்ளைகளை குறித்து நல்ல சாட்சிகளை கொடுக்க முடியுமா என்று சொல்லி நாம் சிந்தித்து பார்ப்போம். இன்றைக்கு ஒருவேளை நம்முடைய பிள்ளைகள் வந்து வேதம் வாசிப்பார்கள், ஆனால் அந்த பிள்ளைங்க என்ன வேதம் வாசிக்கிறாங்க, வேதத்தில் உள்ள எந்த புத்தகத்தை படிக்கிறாங்க என்று சொல்லி நமக்கு தெரியவே தெரியாது. அவர்கள் வேதம் வாசிக்கிறார்களா என்பதை நம்ம கண்டிப்பாக செக் பண்ணணும். அவங்க படிக்கும் பொழுது எப்பொழுதுமே பக்கத்தில் உட்கார முடியாது. அவனுக்கு எப்பொழுதாவது பக்கத்தில் உட்காந்து அவங்க என்ன புத்தகத்தை படிக்கிறார்கள்னு சொல்லி பார்க்கணும். அதில் ஆண்டவர் என்ன பேசுகிறான்னு சொல்லி நம்ம அவங்ககிட்ட கேட்கணும். இப்படி கேட்கும் பொழுது தான் அவர்களுக்குள்ளாக ஒரு பயம் வரும், இல்லை நம்ம பைபிள் படிக்கிறோமான்றதை அப்பா அம்மா செக் பண்ணுறாங்கன்னு சொல்லி. அதே போல் அவர்களை தனிமையாய் ஆண்டவரிடத்தில் ஜெபிப்பதற்கு ஒரு அமைதி வேலையை அவர்கள் கடைபிடிப்பதற்கு அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும். இப்பேற்பட்ட காரியங்கள் வந்து நம்முடைய பிள்ளையோட வாழ்க்கையில் இருக்கும் பொழுது நாம் நிச்சயமாகவே நாம் ஒரு பக்தி உள்ள ஒரு தாயாய் பக்தியுள்ள பெற்றோராய் இருப்பதில் எந்த விதமான சந்தேகமே கிடையாது. இங்கே ஒரு பக்தி உள்ள தாயாய் அவள் சாராள் இருந்தபடினாலே தன் மகனை ஒரு ஞான வாழ்வுடையவனாய் அவள் வளர்த்திருந்தாள். பக்தியுள்ள தாய் என்பதற்கு மூன்று குறிப்புகளை நான் விரைவாக உங்கள் முன்பாக சொல்ல முடிக்கிறேன். அவன் கீழ்ப்படிதல் உள்ளவனாய் காணப்பட்டான், விட்டு கொடுக்கும் மனப்பான்மையுடன் காணப்பட்டான், மூன்றாவதாக தியான வாழ்வு உடையவனாக காணப்பட்டான். நான் இங்கே ஏன் சாராளை சிறந்த பெண்மணியாக உங்கள் முன்பாக நிறுத்துகிறேன் என்பதற்கான மூன்று குறிப்புகளை சொன்னேன். முதலாவதாக அவள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பிள்ளையின் தாயாய் இருந்தாள் என்று சொல்லி, இரண்டாவதாக ஜாதிகளுக்கு தாயாய் இருந்தாள் என்று சொல்லி, மூன்றாவதாக பக்தியுள்ள தாயாய் இருந்தாள் என்று சொல்லி. இந்த மூன்று குறிப்புகளையும் நம்முடைய மனதில் இருத்துக் கொள்வோம். நாம் எந்த விதத்தில் இப்பேற்பட்ட ஒரு தாயாய் இருக்க முடியும் என்று சொல்லி நம்மை அலசி ஆராய்ந்து பார்ப்போம். நம்முடைய கரங்களை கொடுக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு ஒரு சிறந்த தாயாய் இருக்க வேண்டும் என்று சொல்லியே ஆண்டவர் விரும்புகிறார். நாமும் அப்பேற்பட்ட தாயாய் இருப்பதற்கு முற்படுவோம். கர்த்தர் தாமே அப்பேற்பட்ட குணாதிசயங்களை நம்மளை கொடுத்து நம்மளை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. ஆமேன்.